BakthiGlitz அன்பர்களே வணக்கம். ஜெய் ஜெய துர்கா, ஜெய் ஜெய புவனேஸ்வரி, ஜெய் ஜெய துர்கா, ஜெய் ஜெய புவனேஸ்வரி, ஜெய் ஜெய துர்கா, ஜெய் ஜெய புவனேஸ்வரி. ஸ்ரீ பழனி அம்மனே துணை, பழனி அம்மனே துணை, பழனி அம்மனே துணை. கடக ராசி அன்பர்களே, கடக ராசியினருக்கு டிசம்பர் பதினாறாம் தேதி சூரிய பெயர்ச்சி உண்டாகிறது. இந்த நேரத்தில் டிசம்பர் ஏழாம் தேதி செவ்வாயும் வக்கரமடைகிறார். சூரிய பகவான் விருச்சிக ராசியிலிருந்து ஆறாம் இடமாகிய தனுசு ராசிக்கு செல்கிறார். தங்களுக்கு நோய் குணமாகும், எதிரிகளால் லாபம், கடன் நிவர்த்தி உண்டு. கடன்களை படிப்படியாக படிப்படியாக அடைப்பீர்கள். அரசு சம்பந்தமான காரியங்கள் வெற்றி பெறும். அரசு சம்பந்தமான கிரகம் சூரியன் என்பதால் போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெறலாம். யூபிஎஸ்சி, டிஎன்பிஎஸ்சி, பேங்க் எக்ஸாம் போன்றவற்றில் மாணவ மாணவியர்கள் எளிதாக வெற்றி பெறலாம். மாணவர்கள் பேச்சு போட்டியில் சிறந்து விளங்கலாம். யாருக்கு தனுசு ராசிக்குள் சூரியன் செல்கிறாரோ பேச்சில் கெட்டிக்காரராக இருப்பார்கள். பேச்சு போட்டியில் சிறந்து விளங்கலாம். புகழ் யோகம் அனைத்தும் உண்டாகும். எல்லா காரியங்களிலும் வெற்றி. பணம் சம்பாதிக்கும் யோகம். எதிர்பாராத விதத்தில் பணம் வந்து சேரும். பெரிய பதவி, புகழ், தைரியம். அரசியலில் ஈடுபட்டுள்ளோருக்கு கட்சிக்குள் பெரிய பதவிகள் கிடைக்கும். அவர்களின் ஆலோசனைகள் ஏற்கப்படும். இருந்தாலும் உடல் ஆரோக்கியத்தில் உஷ்ண நோய், இருமல், கண் உபாதை, ஒற்றை தலைவலி போன்றவை வரலாம். ஜாதகத்தில் கடகராசினருக்கு சூரியன் உச்சம் அடைந்திருந்தால் மிக மிக நன்மை. ஒருவேளை சூரியன் துலாம் ராசியில் நீச்சம் அடைந்திருந்தால் தஞ்சாவூரில் உள்ள சூரிய நயினார் கோயிலுக்கு சென்று சூரியனுக்கு ஒரு பரிகாரம் செய்யுங்கள். சென்னையில் உள்ளவர்கள் வியாசர்பாடி ரயில்வே ஸ்டேஷன் அருகில் உள்ள கோயிலுக்கு, ரவி ஈஸ்வர் கோயிலுக்கு சென்று வழிபடுங்கள். கஷ்டங்கள் அனைத்தும் குறையும். ஆக ஆறாம் இட சூரியன் தங்களுக்கு நன்மை அளிப்பார். தைரியமாக செலவு செயல்படலாம். தினமும் ஆதித்ய ஹிருதயம் பாராயணம் செய்யுங்கள். வாழ்க வளமுடன், மங்களம் உண்டாகட்டும்.